வணக்கம் எல்லாருக்கும். நம்மள சுத்தி இருக்கிற மரங்கள், செடிகள் எல்லாம் எப்படிங்க அதோட வாழ்நாள் முழுக்க வளர்ந்துகிட்டே இருக்குன்னு எப்பவாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஒரு சின்ன விதை எப்படி ஒரு பெரிய மரமா மாறுது? வாங்க, இன்னைக்கு நாம அந்த சுவாரஸ்யமான ரகசியத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமாங்க, இந்த ஒரு கேள்விதான் ரொம்ப முக்கியம். நம்மள மாதிரி விலங்குகள்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல வளர்றது நிறுத்திடுது. ஆனா தாவரங்கள் மட்டும் எப்படி வருஷக்கணக்கா, ஏன் நூறு வருஷம் கூட வளர்ந்துகிட்டே இருக்கு? அதுக்குள்ள அப்படி என்ன ஒரு மேஜிக் பவர் இருக்கு? வாங்க, நாம சேர்ந்து இதை கண்டுபிடிக்கலாம். இதுக்கான பதில் வேற எங்கேயும் இல்ல, அந்த செடிக்குள்ளேயே தான் இருக்கு. அதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் வளர்ச்சி இன்ஜின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையில இது ஒரு வகையான திசுக்கள். இந்த திசுக்கள் தான் தாவரங்களோட முடிவே இல்லாத இந்த வளர்ச்சிக்கு காரணம். சரி, அப்போ அந்த இன்ஜின் ரூம்குள்ள போய் என்னதான் இருக்குன்னு பாப்போமா? தாவரவியல்ல இந்த சிறப்பு திசுகளுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஆக்கு திசுக்கள், அதாவது மெரிஸ்டமேட்டிக் டிஷ்யூஸ். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இந்த ஆக்யூ டிஷ்யூங்கிறது ஒரு சூப்பர் பவர் கொண்ட செல்களோட டீம். இதோட ஒரே வேலை டிவைட் ஆயிட்டே இருக்கிறது தான். ஒன்னு ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், இப்படி புதுசு புதுசா செல்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த தொடர்ச்சியான செல் பிரிதல் தான் ஒரு செடியோட வளர்ச்சிக்கு பேஸ்மெண்ட். அப்போ இந்த செல்ஸ் பார்க்க எப்படி இருக்கும்னு கேக்குறீங்களா? இதுங்க ரொம்ப சின்னதா சுறுசுறுப்பா இருக்கும். இதோட செல் சுவர் ரொம்ப மெல்லிசா இருக்கும். ஏன் தெரியுமா? அப்பதான் ஈஸியா பிரிய முடியும். உள்ள அடர்த்தியான சைட்டோபிளாசமும் ஒரு பெரிய கண்ட்ரோல் சென்டர் மாதிரி தெளிவான உட்கருவும் இருக்கும். ஆனா சாப்பாடை சேமிச்சு வைக்கிற நுண்குமிழ்கள் எல்லாம் இருக்காது. ஏன்னா இதோட வேலை சேமிக்கிறது இல்ல, வளர்றது. ஓகே, இப்ப நாம ஒரு சின்ன டூர் போக போறோம். இந்த குட்டி வளர்ச்சி ஃபேக்டரி எல்லாம் செடியில எங்கெங்க ஒளிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? இத புரிஞ்சுகிட்டா ஒரு செடி எப்படி மேலையும் கீழையும் சைட்லயும் ஒரே நேரத்துல வளருதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம டூர்ல முதல்ல பாக்குறது நுனி ஆக்குதிசு, அதாவது ஆபிக்கல் மெரிஸ்டம். இது செடியோட உச்சியில இருக்கிற வளர்ச்சி மையம். வானத்தை நோக்கி வளர்ற தண்டு நுனியிலையும் சரி, பூமிக்குள்ள ஆழமா போற வேர் நுனியிலையும் சரி, இந்த நுனி ஆக்குதிசு தான் இருக்கும். சோ நுனியில இருக்கிறதால இதோட வேலையும் ரொம்ப சிம்பிள். செடியோட நீளத்தை, அதாவது உயரத்தை அதிகப்படுத்துறது தான். ஒரு செடியை உயரமா வளர்றதுக்கும் அதோட வேர் மண்ணுக்குள்ள ஆழமா போறதுக்கும் இந்த நுனி ஆக்கு திசு தான் முழு பொறுப்பு. சரி, நம்ம டூர்ல அடுத்த ஸ்டாப். இது பெரும்பாலும் புல் மாதிரி தாவரங்கள்ல இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆடு மாடெல்லாம் புல்ல மேஞ்சாலும் அதோட நுனி போயிட்டாலும் புல் எப்படி மறுபடியும் வேகமா நீளமா வளருது? அதுக்கு காரணம் இந்த இடை ஆக்குதிசு தான். இது ஒரு சூப்பரான பாதுகாப்பு மெக்கானிசம் இல்லையா? நம்ம டூரோட கடைசி ஸ்பாட் பக்கா ஆக்குதிசு, அதாவது லேட்ரல் மெரிஸ்டம். இதோட பேர்லயே இருக்கு, இது செடியோட பக்கவாட்ல, அதாவது சைட்ல இருக்கும். தண்டு வேறு ரெண்டோட பக்கவாட்லயும் இத பார்க்கலாம். இதோட வேலை என்னன்னா செடியோட தடிமனை, அதாவது அகலத்தை அதிகப்படுத்துறது. யோசிச்சு பாருங்க, ஒரு குச்சி மாதிரி இருக்கிற செடி எப்படி வருஷங்கள் போக போக பெரிய தடிமனான மரமா மாறுது? அதுக்கு காரணம் இந்த பக்க ஆக்கு திசுவோட தொடர்ச்சியான வளர்ச்சி தான். ஓகே, இப்போ ஒரு குவிக் ரீகேப் பாத்துடலாமா? நுனி ஆக்குதிசு தாவரத்தை உயரமாக்குது. இடையாக்குதிசு இலை, தண்டு மாதிரி உறுப்புகளோட நீளத்தை அதிகரிக்குது. பக்கா ஆக்குதிசு தாவரத்தை தடிமனா அகலமா மாத்துது. பாத்தீங்களா? இந்த மூணும் சேர்ந்து வேலை செய்யறதால தான் ஒரு தாவரத்தோட முழுமையான வளர்ச்சி சாத்தியமாகுது. சரி, இதை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அப்போ இதோட உண்மையான முக்கியத்துவம் என்ன? ஏன் இத பத்தி நம்ம இவ்ளோ தெரிஞ்சுக்கணும்? வாங்க அத பார்க்கலாம். அப்போ மொத்தத்துல சொல்லப்போனா இந்த ஆக்கு திசுக்கள் இல்லாம தாவர வளர்ச்சிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இதுங்க தான் ஒரு சின்ன விதையில இருந்து ஒரு பெரிய ஆலமரம் உருவாகிறதுக்கான அடிப்படை ரகசியம். இதுதான் தாவர உலகத்தோட அசைக்க முடியாத அஸ்திவாரம். ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட. இப்படி தாவரங்கள் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கிற இந்த அற்புதமான திறன் நாம வாழ்ற இந்த உலகத்தை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரிய காடுகள் உருவாகிறதுலிருந்து நம்ம தினமும் சாப்பிடுற உணவு வரைக்கும், ஏன் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் வரைக்கும் எல்லாத்துக்கும் இதுதானே அடிப்படை. யோசிச்சு பாருங்க.